பேரன்பு வணக்கம்.
பேரன்பு வணக்கம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும்
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும்
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்முடைய தோணுகால் அனுக்கிரகம் இல்லத்துல வந்து ஒவ்வொரு வாரமும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அறவழி வகுப்பு நடத்திக்கின்றோம். இன்று மெய்கூடல் அப்படிங்கிற ஒரு அருமையான வகுப்பு வந்து இன்றையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. குழந்தைகளுக்கு அத்தனை பேரும் இளமையாகவும் ரொம்ப அருமையாகவும் வாழ்வதற்கான வாழ்வியல் ரகசியங்களையும் குருகுல கல்வி மாதிரியும் இந்த வகுப்பு வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு முதல் இதாக இன்னைக்கு வந்து கத்தாழை. எல்லா குழந்தைங்க இன்னைக்கு எல்லாரும் என்ன சாப்பிட போறோம்? கற்றாழை. இதுக்கு பேர் என்னன்னா குமரி அப்படின்னு சொல்லுவோம். சாப்பிட்டா இளமையா இருக்கும். குமரின்னா யாரு? இளங்குமரி அப்படின்னுவோம் இல்லையா? ஸோ இதனுடைய முதல் வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். நம்முடைய மெய்கூடல் நம்முடைய அக்கா வந்து இன்னைக்கு அதை ஆரம்பிக்கிறாங்க. அரங்கம் அக்கா வசம் வந்து ஒப்படைக்கப்படுகின்றது. மெய்னா என்ன, மெய்கூடல்னா என்ன, எதுக்காக ஆரம்பிக்கிறோம், எப்படி பண்ண போறோம் சொல்லுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே கத்தாழை சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடியா? ரெடி. கத்தாழையுடைய பயன்கள் எல்லாமே அக்கா சொல்லுவாங்க. நன்றி.